ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து ஒரு சூப்பரான ஒரு வெரைட்டி ரைஸ். அது வந்து thakkali satham தான் பண்ண போகிறோம். அந்த thakkali satham பார்த்திங்கனாக்கா ரொம்ப ட்ரையாகவும் இல்லாமல் நல்ல குழைவாகவும் இல்லாமல் நல்ல ஒரு சாஃப்டான பதத்துக்கு எப்படி வந்து இந்த ரைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மசாலா வந்து அரைச்சிடலாம். அதுக்கு வந்து மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துருக்கேன், ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன சைஸ் பட்டை சேர்த்துட்றேன். அதோட ஒரு ரெண்டு மூணு கிராம்பு சேர்த்துட்டு மராட்டி மொக்கு வந்து ஒரு சின்ன பீஸாக சேர்த்துங்க. ஏன்னா அது வந்து அதனோட கொஞ்சம் பெரிய பீஸாக போட்டிங்கனாக்கா வாசனை ரொம்ப அதனோட அந்த மராட்டி மொக்கோட வாசனை வந்து ரொம்ப டாமினேஷனாக இருக்கும். நம்ம thakkali satham தான் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால மைல்டான ஒரு ஸ்பைசஸாக இருந்தால் போதும். ரொம்ப ஹெவியாக இருந்தாக்கா நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சமாக போட்டுங்க மராட்டி மொக்கு. இதோட மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ற போல் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு இரநூறுலேருந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும் ரைஸு, அந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து குக்கரில் தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன் சாதம். அதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. நார்மலாக நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெயை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துருங்க. கடுகு நல்லா வெடித்து வந்த பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் பார்த்திங்கனாக்கா ரொம்பலாம் பிரியாணி அளவுக்கு வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினாக்கா போதும். அந்த அளவுக்கு வந்து வதக்கிடலாம். மதியம் பார்த்திங்கனாக்கா லஞ்செல்லாம் முடிச்சுட்டு ஒரு சின்னதாக ஒரு ஷாப்பிங் போயிருந்தேன். அதனோட கிளிப்பிங்ஸ் எல்லாமும் லாஸ்ட்டில் வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அது போல் வீடியோ பிடிச்சிருந்து அப்படி சொன்னால் சின்னதாக ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. உங்களோட லைக் தான் எனக்கு வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ வெங்காயம் கொஞ்சமாக வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துட்டு கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்து வதக்கிடலாம். இப்போ இதோட பச்சை வாசம்லாம் போன பிறகு நம்ம வந்து அடுத்தடுத்த பொருளை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்திங்கனாக்கா இந்த அளவுக்கு வதங்கினா போதும் நமக்கு. அடுத்து ஒரு தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸில் ஒரு அஞ்சு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கிடலாம். தக்காளி மட்டும் நல்லா குழைவாக வந்து வதங்குற அளவுக்கு நம்ம வதக்கிடணும். அப்போ தான் வந்து நம்ம சாதம் செய்யும்போது அந்த தக்காளியோட எசன்ஸ்லாம் சாதத்தில் இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கை அளவுக்கு புதினா தழைகளும் ஒரு ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி தழைகளையும் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிடலாம்.
இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட், அதாவது மிளகாத்தூள், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய். ஏலக்காய் போட்டால் பட் அந்த ஏலக்காய் மசியலை, அது முழுசாகவே தான் இப்போ அதில் விழுந்திருக்கு. நீங்கள் நோட் பண்ணிங்களா என்னென்னு தெரில. அது எல்லாத்தையும் வந்து அரைச்ச விழுது எல்லாத்தையும் வந்து இப்போ சேர்த்துட்டு தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு நம்ம சாதத்துக்கு ரெண்டுத்துக்குமே சேர்ந்து வந்து உப்பையும் சேர்த்துட்டு இது போல் ஒரு லிட்டு வச்சு மூடிட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து வதங்கிடணும் தக்காளி. அப்போ இடையிடையே நம்ம அதை எடுத்து விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா மசிஞ்சிருக்கான்னு பார்த்த பிறகு நம்ம ரைஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வந்து பதமாக வந்து வதங்கி ரெடியாகி வந்திருக்குது. இந்த ரைஸுக்கு வந்து சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நார்மல் டேஸ்னாக்கா நம்ம முட்டை கிரேவி அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து சாட்டர்டே பண்ணேன், பட் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டோங்கிறதுனால நான் முட்டை எதுவும் பண்ணலை, உருளைக்கிழங்கு தான் ஃப்ரை பண்ணியிருந்தேன். அதோட பார்த்திங்கனாக்கா வெங்காய பச்சடி, அதோட வத்தலும் வச்சுருந்தேன். இப்போ வந்து அரிசிக்கு வந்து தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி பார்த்திங்கன்னா இந்த டம்ளரால் தான் நான் வந்து ரைஸ் எடுத்திருந்தேன், ஒரு டம்ளர். அதனால் நார்மலாக நம்ம எப்போதும் போல் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இன்னொரு ஒரு கால் டம்ளர் எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் அந்த சாதம் வந்து நல்லா சாஃப்டாக நமக்கு வெந்து வரதுக்காக தான் அந்த கால் டம்ளர் எக்ஸ்ட்ரா ரை தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இப்போ வந்து அரிசியும் சேர்த்துட்டு நீங்கள் வந்து உப்பு காரம் எல்லாம் வந்து செக் பண்ணிங்க. சப்போஸ் பத்தலைனாக்கா இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். இல்லை கரெக்டாக இருந்ததுன்னா அதோட விட்டுட்டு நான் இன்றைக்கி குக்கர் மூடி வச்சு விசில் வச்சு தான் சாதம் பண்ண போகிறேன். நல்லா குக்கரை மூடிட்டு இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நான் ரெண்டு விசில் வச்சு எடுத்துடுறேன். நீங்கள் உங்கள் உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விசில் வச்சு ரைஸுக்கு ஏற்ற மாதிரி விசில் வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள் சாதம் எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். ரொம்ப வந்து வெ வெற வெறையாகவும் இல்லை, நல்ல ஒரு சாஃப்டாக வந்து நல்லா வெந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் நல்ல ஒரு பதமாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராகவே வரும். இப்போ பார்த்திங்கனாக்கா நம்ம செஞ்சுருக்க சைட் டிஷ்ஷெல்லாம் வச்சுட்டு சூப்பராக மதியம் வந்து லஞ்ச் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஷாப்பிங் பண்ணோம். ரொம்ப பெரிய அளவில் ஷாப்பிங் கிடையாது, சின்னதாக வீட்டுக்கு தேவையான ஒரு சில திங்ஸ் அந்த மாதிரியே மட்டும் வாங்கிட்டு பசங்களோட சேர்ந்து போயிட்டு வந்தோம். அதில் ஒரு சில கிளிப்பிங்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள்.
அதில் மெயினாக பார்த்திங்கனாக்கா இந்த ஷாப்பிங் பண்ண அந்த கடையில் ஒரு சில திங்ஸ்லாம் வந்து யூனிக்காக இருந்தது. மெயினாக பார்த்திங்கனாக்கா அந்த ஸ்டேஷ்னரி ஐட்டம்லாம் பார்த்திங்கனாக்கா அவ்வளோ வெரைட்டிஸ் இருந்துச்சு. இப்போ நம்மலாம் படிக்கும்போது பார்த்திங்கனாக்கா எரேசர் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு மூணு எரேசர் இருக்கும். அதுதான் வந்து மெயினாக ரொட்டீனாக வந்து ஆக்சுவலாக நான்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா அவ்வளோ வெரைட்டி இருக்குது. இந்த பாருங்கள், ஒரு ஸ்பூனு வித்து ஃபோர்க்கு. இதில் வந்து எவ்வளோ ஒரு க்ரியேட்டிவாக அழகாக ஒரு டால் மாதிரி வச்சு அதில் ஒரு த்ரீ கலர்ஸ் வருது. அந்த மாதிரிலாம் நிறையா வந்து கொஞ்சம் யூனிக்கான திங்ஸ்லாம் இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா water bottle section and flask, hot boxes அதெல்லாம் அந்த செக்ஷன் வந்து இருந்தது. இதெல்லாம் வந்து நார்மலாக கிராசரிஸ், ரைஸு, அந்த வெரைட்டி ரைஸ், அதாவது இந்த சிறுதானிய அரிசி, அது எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. வித் வந்து ரேட்டோடயே இருந்துச்சு. இப்போ இந்த ஸ்டேஷ்னரி பார்க்கும்போது தான் நம்ம பெரியவங்களுக்கே நமக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ வந்து கலெக்ஷன் இருந்தது. அப்போ சின்ன பசங்களுக்கு கேட்கவே வேணாம். பொதுவாக நம்மலாம் யூஸ் பண்ண எரேசர், பொதுவான இப்போ நானே வச்சிங்களேன் இந்த மாதிரி எரேசர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களாம் இதில் இந்த மாதிரி எரேசர் யூஸ் பண்ணியிருக்கீங்களா என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் டூ கே கிட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக வந்து வேறு மாதிரி எரேசர் தான் யூஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ இங்கேயே பாருங்களேன் எவ்வளோ வெரைட்டி இருக்குது. பென்சிலு, அந்த எரேசர் எல்லாமே வந்து ஒரு மாதிரி அட்ராக்டிவாக இருக்குது. பசங்க பார்த்தோன்னே வந்து அதுங்களுக்கு இந்த எரேசர்னால் நம்மலாம் வந்து அதை அழிக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ பார்த்திங்கன்னா அதில் வந்து கலெக்ஷன்ஸ், இந்த பொதுவாக வந்து நம்ம மொபைலில் வந்து எப்படி மாடல் வருதோ அந்த மாதிரி இதை பாருங்கள். பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக் மாதிரி இருக்குது. இது வந்து லிப்ஸ்டிக் எரேசராமா. இதை வந்து எரேஸ் பண்ணணுன்னு கூட தோணாது. இதை வாங்கினோன்னாக்கா அப்படியே அழகாக ஷோபீஸ் மாதிரி வச்சுக்கலாம் போல இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கு நமக்கே ஆசையாக தான் இருக்குது. அப்போ பசங்களுக்கு கேட்கவே வேணாம். ஆனால் ரேட் வந்து இது நைன்ட்டி நைன் ருபீஸ் போட்டிருந்தாங்க. பட் பார்க்குறதுக்கு நல்லா யூனிக்காக இருந்தது. அதிலே வந்து ரெண்டு கலர் இருக்குது பாருங்கள். ஒன்று வந்து ஒயிட்டு, ஃபுல் ஒயிட்டு, ஒன்று வந்து ப்ளூ ஷேடு வருது. நல்லா ப்ளூவும் நல்ல ஒரு சீ ப்ளூ கலர் வந்து அழகாக இருந்துச்சு. நல்ல ஒரு கிளாஸி எஃபெக்ட் கூட. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கு போய் இவ்வளோ வேலைப்பாடு செஞ்சுருக்குறாங்க. பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் பாருங்கள், இதெல்லாம் வந்து அரிசிலாம் வச்சுருந்தாங்க வித் இந்த ரேட்டோட. இது வந்து கருப்பு கவுனி அரிசி. ஆனால் இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. கருப்பு கவுனி அரிசி கஞ்சி, இட்லி. நம்ம சேனல்லே இட்லி ரெசிபிலாம் போட்டிருப்பேன். அதை வச்சு தேவைப்படுதுன்னா ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படி சொன்னால் மறக்காமல் சின்னதாக ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்லேயும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.